செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தை அடுத்த வடகடம்பாடியிலுள்ள எஸ்ஆர்எஸ் வித்யா மந்திர் சிபிஎஸ்இ மேல்நிலைப் பள்ளியில் மழலையர்களுக்கான பட்டமளிப்பு விழா மாணவ மாணவியர்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகளுடன் சிறப்பாக நடைபெற்றது. பள்ளியின் தாளாளர் ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த மழலையர்களுக்கான பட்டமளிப்பு விழாவில் குடல் அறுவை சிகிச்சை நிபுணர் பேராசிரியர் மருத்துவர் பிரபுதாஸ் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மழலையர்களுக்கு பட்டங்கள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டு தெரிவித்து சிறப்புரையாற்றினார். பள்ளியின் முதல்வர் சரோஜினி ராஜேந்திரன் முன்னிலை வகித்த இந்த பட்டமளிப்பு விழாவில் பள்ளி இயக்குநர் சுகன்யா, முதல்வர் விஜயலட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களிடையே உரையாற்றினர். முன்னதாக சிறப்பு விருந்தினர் பேராசிரியர் மருத்துவர் பிரபுதாஸ் அவர்களுக்கு சாரணர் அணிவகுப்புடன் சிறப்பான வரவேற்பளிக்கப்பட்டது. பின்னர் மேடையில் பேசிய அவர் கூறுகையில் மாணவர்கள் பாடங்களை விரும்பி படிக்க வேண்டும் எனவும் பெற்றோர்கள் அவர்களின் விருப்பப்படி படிக்க வைக்க வேண்டும் என பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களிடம் கேட்டுக்கொண்டார். பின்னர் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவியர்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் இந்த நிகழ்வின் போது பள்ளியின் ஒருங்கிணைப்பாளர் லட்சுமி பிரியா மற்றும் பள்ளியின் இருபால் ஆசிரியர்கள், மாணவ மாணவியர்களின் பெற்றோர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
Daughter who wrote her board exams, she said, "I don't want to become a doctor." Reasons unknown, but still there are so many people who ambitiously wants to become doctor. Doctor ஆகுறது ஒரு ஒருத்தரோட கனவு. என்னோட தாத்தாவோட கனவா இருந்துச்சு, என்னோட அப்பாவோட கனவா இருந்துச்சு, which I was able to make it up with all the philanthropies. யாராவது ஒருத்தர் வந்து டாக்டர் ஆகணும்னு கனவு கண்டதை விட இந்த சொசைட்டில ஒருத்தர் டாக்டர் ஆக்கணும் அப்படின்னு கனவு கண்ட சில பேரோட இன்ஸ்டிடியூஷன்ல M.A. Ramasamy was one among the legends who built Annamalai University. And I was all the graduate and alumni of the great Annamalai University. I still owe a lot to our correspondent for making me my dream and my family's dream come true. Same way, he has started a school with only a vision that he should be able to serve to this community, a great field which will never be accomplished, because a government can only govern the entire state. A government can only govern the entire country, but it cannot fill in the gap. We need private institutions like this. We need people who have a vision, who should be able to fill up the gap. Government school எல்லாருக்கும் கல்வி கொடுக்க முடியாது. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலால எல்லாருக்கும் மருத்துவம் பண்ண முடியாது. கவர்மெண்டால ஓரளவுக்கு லிமிடேஷன் தான் பண்ண முடியும். அவங்களோட பாரத்தையும் அவங்களோட விஷனையும் எடுத்துட்டு அந்த கேப்பை ஃபில்அப் பண்ணக்கூடிய சக்தி ஒரு சில பேருக்கு இந்த சொசைட்டில இருக்குன்னா, இது மாதிரி ஒரு ஆளால மட்டும்தான் இது மாதிரி ஒரு பெரிய கேம்பஸ்ல ஒரு ஸ்கூல் ஸ்தாபனம் பண்ணி அந்த ஸ்கூல்ல குழந்தைங்களை படிக்க வச்சு அவங்க வளர்றதையும் அவங்க படிப்பு கொஞ்சம் கொஞ்சமா வாழ்க்கையில முன்னேறதையும் பார்த்து சந்தோஷப்படுற சில சில பேர் சொசைட்டியில் இருக்கிறது, we are all blessed to be there. And I am also eagerly waiting for the cultural program and other programs to get over. And personally, I like pediatrics. குழந்தைங்களை எனக்கு ஜென்ரலாகவே ரொம்ப பிடிக்கும். So when I was an house surgeon, training doctors, I used to all run with all my pediatric ward kids. என்னை சுற்றி எப்பயுமே ஒரு அஞ்சாறு பசங்க, எல்லாரும் பேஷண்ட்ஸ் தான். பட் என் கூடயே இருப்பாங்க. ஈவினிங் ஆனால் என் கூடயே சுற்றுவாங்க, என் கூடயே கேன்டீன் எல்லாரும் ஒன்றா போவோம் வருவோம், அப்படியே ஜாலியாக இருக்கும். பீடியாட்ரிக் வார்டு மாதிரியே இருக்காது, எனக்கு ஏதோ ஒரு ஜாலி ஹால் மாதிரி இருக்கும். இப்படியே இருக்கும்போது நான் ஒரு வாட்டி ஒரு பையனை சொன்னேன், எனக்கு லீவ் வேணும்டா ஒரு நாள், நம்ம சீஃப் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, லீவ் கொடுக்கவே மாட்டாரு அப்படின்னு. அப்படியே ஜெனரலாக கேஷுவலாக குழந்தைங்களை பேசிட்டு இருக்கோம், பேசிட்டு இருந்தேன். அடுத்த நாள் ரவுண்ட்ஸ் வரும்போது அந்த பையன் சீஃப்ட்ட கேட்டான், சார் எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆப்ளிகேஷன் அப்படின்னு. என்ன? எனக்கு நாளைக்கு சர்ஜரி வேண்டாம் அப்படின்னு. ஏன்னா நாளைக்கு அவனுக்கு சர்ஜரி ஃபிக்ஸ். ஆக்சுவலாக அங்கே எப்படின்னா சர்ஜரி டேட் கிடைக்கிறதே கஷ்டம். அவனுக்கு டேட் வந்து அப்ரூவ் ஆனதுக்கப்புறம் எனக்கு நாளைக்கு சர்ஜரி வேண்டாம். ஏன்? இல்லை இந்த அண்ணா வந்து நாளைக்கு வீட்டுக்கு போகணும், லீவ் இல்லையா, ஒரு போயிட்டு வந்து அப்புறமா சர்ஜரி வச்சுக்கலாம் அப்படின்னா. சீஃப் அப்படியே திருந்தாரு, நீங்கள் வந்து லீவ் கேட்கவே இல்லை, அவர் லீவ் கேட்க மாட்டார், உங்களை பார்த்து ரொம்ப பயப்படுறாரு, நீங்களே கொடுங்க, அவருக்கு ஒரு நாள் லீவ் கொடுத்தா என்ன ஆகும்? ஒன்றும் ஆகாது, நாங்களாம் இங்கே வெயிட் பண்ணுறோம், எங்களுக்காக லீவ் கொடுக்க மாட்டேன்றீங்க, நாங்களாம் சர்ஜரி பண்ணிக்கல, ஒரு நாள் கழிச்சு சர்ஜரி பண்ணிக்கிறோம். So that bonding was very good because the children only can have that bonding. The teachers இந்த பசங்களெல்லாம் வளர்க்குறாங்க இல்லையா, 1 to 5, 5 to 10, இதுக்கப்புறம் அந்த டீச்சர்ஸை அவங்க பார்க்கும்போது அவங்களுக்கே ஐடென்டிஃபை பண்ண முடியாது. I heard that psychologist say 2 to 5 years it is called childhood amnesia. அப்படின்னா மறதி. அந்த 5 வயசு வரைக்கும் அந்த குழந்தைக்கு எதுவுமே ஞாபகம் இருக்காத அளவுக்கு அந்த மெமரி அழிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் வர மெமரிஸ் தான் அவங்களுக்கு அப்படியே ஸ்ட்ராங்காக இருந்துகிட்டே இருக்கும். முன்னாடி வந்து இது மாதிரி செல்ஃபோன்ஸோ வீடியோஸோ எதுவும் இல்லாத காலத்தில் அவங்க அம்மா சொல்கிற கதை தான் அவனுக்கு பதிஞ்சிட்டே இருக்கும். நீ சின்ன வயசுல என்ன பண்ண தெரியுமா, நீ இப்படி பண்ண, நீ ஸ்கூலுக்கு போகும்போது இப்படி அழுத, நானும் அழுதேன் அப்படின்னா. அது ஒரு ஃபேமஸ் ஒரு ஜோக் கூட இருக்கும், உங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியாது. ஒரு அம்மா வந்து ஒரு பையனை வந்து காலைல எழுப்புறாங்க, டேய் எழுந்துடா ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு, நான் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகல அப்படின்னா. டேய் ஸ்கூலுக்கு போகிறா டைம் ஆயிடுச்சு, 9 மணி ஸ்கூல், மணி எத்தனை மணி ஆகுது, நீ எப்போ ஸ்கூலுக்கு போய் எப்போ நீ போய் வாத்தியாரெல்லாம் பார்க்கறது, எப்போ பாடம் எடுக்கிறது? நான் ஸ்கூலுக்குலாம் போக மாட்டேன், நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன். சரி ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு ரெண்டு காரணம் சொல்லுவார். எனக்கு ஸ்கூல் பிடிக்கல, அங்கே இருக்க வாத்தியார் ஸ்டூடெண்ட்டு யாருக்கும் எனக்கு பிடிக்கல அப்படின்னா. உடனே அம்மா கேட்குறாங்க, சோபா இதே எவ்வளோ வாட்டி தான் சொல்லுவாங்க, சரி நீ எனக்கு ரெண்டு காரணம் சொல்லு, நான் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு. நீ தான் ஸ்கூலுக்கு போகணும், ஏன்னா நீ தான் அந்த ஸ்கூலோட பிரின்சிபல். ரெண்டாவது நீ ஸ்கூலுக்கு போனாதான் ஸ்கூலே ஆரம்பிக்க முடியும், இது மாதிரி ஆரம்பிக்காது. It means அந்த ஒரு ஃபோபியா வந்து ஸ்கூலுக்கு போகணும் அப்படிங்கிற ஃபோபியா வந்து ஸ்கூல் சில்ட்ரனுக்கு இல்லை, டீச்சர்ஸ்க்கு இருக்கு, பிரின்சிபலுக்கு இருக்கு. I was professor of medical college, I know what is the present generation. இப்போ நீங்கள் ஸ்கூலுக்குள்ள கிளாஸ்க்குள்ள நுழைந்த உடனே இந்த good morning, good evening, good afternoon அதெல்லாம் இப்போ இல்லை காலேஜ் லெவலில் அந்த சரி. இப்போ அந்த கிண்டர் கார்டன்லேயே கேட்டுக்கலாம், அதெல்லாம் நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் உள்ளே போனீங்கன்னா நீங்கள் பேசிட்டு இருக்கும்போது அவங்ககிட்ட பேசுகிற மாதிரியே உங்களுக்கு தெரியும்.
ஆனால் அவங்க நம்மளை கவனிக்கிற மாதிரியே தெரியும், ஆனால் சத்தியமாக கவனிக்க மாட்டான். மறந்தேன். அந்த முகத்தை பார்த்தாலே அந்த முகத்தை வந்து எதுவுமே நம்மளுக்கு ரிஃப்ளெக்ஷனே வராது. நம்ம சொல்கிறோமா சொல்லலையா? கொஞ்சம் பேர் இப்படி மொபைல் வச்சிருப்பான், மொபைலுக்கு கொடுங்கன்னா அதுக்கும் பிரச்சனை வருது காலேஜில். ஸோ அப்படியே நம்ம போனவொடனே அவனை வந்து ஓரளவுக்கு நம்ம கேட்கறத நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ணாத அளவுக்கு ஒரு கிளாஸை வச்சிருந்தாலே இப்போ இருக்க வாத்தியாரோட பெரிய சக்ஸஸ். ஒரு பாடம் எடுக்கிறதுல நம்ம பாடம் எடுத்து பசங்களுக்கு புரிஞ்சு அவங்க அதை எக்ஸாம் எழுதி நல்ல மார்க் வாங்கி, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் வேற. நம்ம போயிட்டு நம்மள அவன் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தாலே, நம்மளை பாடத்தை முடிக்க விட்டாலே, நம்ம போர்ஷனை கம்ப்ளீட் பண்ணாலே பெரிய சக்ஸஸாக இருக்குது வாத்தியார் சைடு வந்து. From the parent side also I just telling you, இந்த ஒரு கிண்டர் கார்டன் இருக்கலாம், இந்த ஒரு நிகழ்ச்சியெல்லாம் ஏற்பாடு பண்ணுறதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, இவங்களுக்கு அந்த மெமரி சொன்னேன் இல்லையா, அது ரொம்ப நாள் அது லாங்கிங்காக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன்ஸ், இந்த மாதிரி ஒரு அக்கேஷன்ஸ்லாம் இருக்கும்போது they remember that they have done something having come to school. ஒரு கிராஜுவேஷன் டே, ஒரு ஃபங்க்ஷன், ஒரு ஃபோட்டோகிராஃப், ஒரு ஷீல்டு, ஒரு கலர் ட்ரெஸ்லாம் போடும்போது they வந்து remember this as a part of the college. வாத்தியார் சொல்லி கொடுத்த பாடம் ஞாபகம் இருக்குமா ஞாபகம் இல்லையா, that is different in future. இது எல்லாமே it is all base that you make. So ஒரு ஃபங்க்ஷன் என்ன பண்ணணும், ஃபங்க்ஷன் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், ஒரு ஸ்கூலில் எப்படி அவங்களுக்கு டீச்சர்ஸ் வந்து ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக இருக்கணும், கிளாஸில் எப்படி உட்காரணும், எப்படி டிசிப்ளினாக இருக்கணும், இது எல்லாமே வந்து from the kindergarten it has to be cultivated over the years. You have no other choice, because memory மட்டும்தான் நமக்கு 5 வயசு வரைக்கும் இல்லையே தவிர நம்ம பழகிற எல்லாமே 5 வயசுக்குள்ளே தான் பழகணுன்றதான் சைக்காலஜியோட ஸ்டடி. நமக்கு மறந்து தான் போயிடுமே தவிர நம்மளோட பழக்க வழக்கம் நம்மளுக்கு மறக்கவே மறக்காது. ஸோ காலையில் சீக்கிரமாக எழுந்திரிக்கிறது வந்து டைமுக்கு கரெக்டாக கிளம்புறது, எதனால் ஸ்கூல் பஸ், ஸ்கூல் பெல், இது எல்லாமே வைக்கணும் அப்படின்னா it is all our own. அதாவது நமக்கு தெரியாமல் நம்ம ஞாபகம் வைக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் நமக்குள்ளேயே உள்ள புகுத்தப்படுற சில நல்ல ஒழுக்கங்கள், இதெல்லாம் discipline that comes automatically in the school level, which whether they are able to follow, they are not able to follow, I don't know. But everybody, if they follow, they will be able to reach somewhere down the line 100%.
Dear parents, dear students, dear மழலை செல்வங்கள், பட்டம் பெற போகும் மழலை செல்வங்களுக்கும் எதிரே அமர்ந்திருக்கும் Mister Balusamy Mamallapuram, Mister Ganeshamoorthy Perumaleri, teachers, staff, principal, ஏன்னா இதெல்லாம் ஒரு ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சீஃப் கெஸ்ட்டு. சீஃப் கெஸ்ட்டு தான் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். இன்னைக்கு சனிக்கிழமை, வியாழக்கிழமை தான் நான் சீஃப் கெஸ்ட்டை கான்டாக்ட் பண்ணி first of all I want to thank our chief guest தம்பி டாக்டர் GS Prabhudas.
I know him very well for past more than 30 years. He is Raja Muthiah Medical College, Annamalai student. When I contacted him on day before yesterday, on the spot, immediately he accepted our invitation. Thank you very much. Doctor சொன்னார், கணக்கு எனக்கு வராதுன்னு சொல்லி கணக்கு படிக்காமலே ஒரு மேதையாக இருக்காரு. அறுவை சிகிச்சையில் மிகவும் கெட்டிக்காரு. ஒரே ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன். யூகே ஃப்ளைட்டில் போகிறாரு, பிரிட்டிஷ் ஏர்வேஸில். ஒரு பிரிட்டிஷ் லேடி சடனாக ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. அன்னைக்கு மட்டும் இவர் பயணம் அன்னைக்கு ட்ராவல் பண்ணலன்னா அந்த பிரிட்டிஷ் லேடி அந்த அளவுக்கு சீரியஸ் ஆகிடுச்சு. சிவியர் மாஸ் அட்டாக்கு. இமீடியட்டாக ஒரு மெடிசன் கொடுத்து சரி பண்ணார். இது ஒரே ஒரு உதாரணம். இது மாதிரி நிறையா பண்ணியிருக்காரு. அதே கணக்கில் திறமை இல்லைன்னாலும் ஒரு எம்பிபிஎஸ் படிக்கணும்னு ஒரு எம்பிபிஎஸ் படித்து எம்எஸ் சர்ஜரி படித்து எம்சிஹெச் படித்து இன்றைக்கு டைரக்டர் ஆஃப் கேஸ்ட்ரோ என்ட்ராலஜி ஒரு சென்டர் நடத்துகிறாரு சென்னையில். அவர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். அவர் ஃபாதர் மிஸ்டர் சந்தானம் ஐஏஎஸ், நீண்ட கால நண்பர், கவர்மெண்ட் டெபுட்டி செக்ரட்டரியாக இருந்தவங்க, பல்வேறு துறைகளில் இருந்து சிறப்பாக பணியாற்றியவர்கள் அரசுல. அது மாதிரி அதாவது அப்பாவுக்கு புள்ள அந்த அளவுக்கு ஒரு நேர்மையானவர், நல்ல ஒரு மருத்துவ துறையில் நல்ல சேவை செய்து கொண்டு வருகிறார். அவர்களுக்கு எனது வாழ்த்துக்கள். டாக்டர் சொன்னது மாதிரி மழலை செல்வங்கள் பேர் சொல்றதுக்கே நம்ம வருமா வராதா, பேர் கரெக்டாக சொல்லுவாங்களா அப்படின்ட்டு சந்தேகப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. பாரு, ஒரு சின்ன குழந்தை, சில பேருக்கு நான் ஜாஸ்தி பேசுனது கிடையாது மைக்கில். ஒரு சின்ன குழந்தை, யூகேஜி படிக்கிற குழந்தை இந்த அளவுக்கு ஒரு ஃப்ரீயாக பேசுகிறாங்கன்னா அதெல்லாம் ஒரு பெரிய பாராட்டக்கூடியது. இது வந்து இதை தயார் இது இவங்க ப்ரிப்பரேட் பண்ணது டீச்சர்ஸ்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். டீச்சர்ஸ்கள் ப்ளஸ் பேரண்ட்ஸு, நீங்களும் வீட்டில் வந்து அவங்களை கொஞ்சம் ஊக்குவிக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள்.